வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வார்த்தை துணை முதல்வர் அப்படிங்கிறது. நம்ம இங்கே பல்வேறு சர்ச்சைகளை சந்தித்தாலும் இன்னொரு இடத்துல துணை முதல்வர் இருக்காரு. நேற்று ஒரு 3 நாளுக்கு நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கூட பிரகாஷ் ராஜ் கலந்துக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இந்த துணை முதல்வர் சமத்துவத்தை பேசுறாரு, அந்த துணை முதல்வர் சனாதனத்தை பேசுறாரு அப்படின்னு. முதல்ல இந்த துணை முதல்வர் அப்படிங்கிறதுக்கான ஒரு சர்ச்சைகள் எப்படி சார் பாக்குறீங்க?
துணை முதல்வருங்கிறது பவன் கல்யாண் பலத்தை நிரூபிச்சவர். நடிகர் விஜயை பற்றி பலரும் பேசுறாங்க. விஜய் பலம் நிரூபிக்கல, பவன் கல்யாண் அல்ல.
ம்
பலம் நிரூபிச்சாதான் பலன் கல்யாண். இது ஐயநாதன் உணரணும், விமர்சகர் மணி உணரணும், சுமன் சி ராமன் உணரணும், குபேந்திரன் உணரணும், லட்சுமணன் உணரணும்.
ம்
உணர்ந்தவங்களுக்கு பாராட்டு, உணராதவங்க டார்க்ல இருக்காங்க, இருட்டுல இருக்காங்க. பவன் கல்யாணுக்கும் விஜய்க்குள்ள வித்தியாசம் தெரியாதவங்க. ஒரு பிராண்டிங் மாஸ்டர் வந்து காகித புலிய கட்டுக்கதைகளை சொல்லி பெரியார் சரவணன், விக்னேஸ்வரன் இவங்களை வச்சு ஆட்டி விற்கிறத இவங்களும் அறியாமையில நம்புறாங்கன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
சோ பவன் கல்யாண் பலன் நிரூபிச்சு காபு கம்யூனிட்டியை சேர்ந்தவர், 7% வாக்கு பலத்தை நிரூபிச்சு அந்த பலத்தால தான் நாம ஜெகனை தோக்கடிக்க முடியும்னு 40% வாக்கு பலம் கொண்ட சந்திரபாபு நாயுடு அவரை கூட்டணியில சேர்த்து அந்த அணி வெற்றி பெற்று பாஜகவுக்கும் அமைச்சரவை கொடுத்திருக்காரு. அவர் இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கிறார். சோ அவர் துணை முதல்வர் on his own right.
ம்
Udhayanidhi துணை முதல்வர் at the mercy of his father, at the mercy of his father M.k.stalin. அதே வேளையில Udhayanithiku ஃபாதர் சாதாரண ஆள், அவங்க தாத்தாவையும் தாண்டி போயிட்டார். புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாரு, புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர், முத்தமிழறிஞர் கலைஞர், இவங்களையும் 3 பேரையும் தாண்டி போன ஒரு பெரிய வெற்றியில இருக்கக்கூடிய மு.க.ஸ்டாலினுக்கு மெர்சில இவர் துணை முதல்வராக இருக்கார். எப்படினாலும் துணை முதல்வர் தான்.
ம்
ஏன்னா அவரு பவரை இவர்கிட்ட டெலிகேட் பண்ணிட்டாருல்ல, மக்களுக்கு துணையாருன்னு.
ம் ம்
சோ ரெண்டு பேருமே ரியல் துணை முதல்வர்கள் தான்.
ம்
அவர் ஆன் his own wait, இவர் at the mercy of his father.
ம்
இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ரெண்டு ஐடியாலஜிக்குள்ள ஃபைட் நடக்குது. அவர் இந்துத்துவ ஐடியாலஜில இருக்கிறாரு, அவர் காபு கம்யூனிட்டியை சேர்ந்தவர்.
ம்
காபு கம்யூனிட்டிக்கு எதிர்ப்பு இருக்குது. அப்ப இந்துத்துவாங்கிற அதை தூக்கி பிடிச்சோம்னா காபுக்குள்ள எதிர்ப்பு வந்து முறை மழுங்கும்.
ம் ம்
பாமக இன்னும் அதை புரியாம இருக்கிறாங்க. அவங்க சகோதரி சௌமியா அன்புமணி மட்டும் கொஞ்சம் அதை புரிஞ்சிருக்காங்க. ராமதாஸுக்கு அது புரியல. இந்த இந்துத்துவாக்குள்ள வந்து அந்த எதிர்ப்பு கொஞ்சம் டைல்யூட் ஆகுங்கிறது, மற்ற இந்து ஜாதிகளோட எதிர்ப்பு டைல்யூட் ஆகுங்கிறது பாமகவுக்கு சரியா புரியல. ஓகே, அங்க தர்மபுரி கேண்டிடேட் சௌமியா அன்புமணி அவங்க ஓரளவு புரியுறாங்க. ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் அது அவ்வளவு புரியல. பட் பவன் கல்யாணுக்கு அது புரியுது.
ம் ம்.
மற்ற இந்து ஜாதிகள் நம்ம ஆதரிச்சாதான் நாம எழும்பி வர முடியும்னு சனாதன தர்மம்னு அனைத்து இந்துக்களையும்.
ஆனா அவர் திடீர்னு ஒரு மாற்றமா சார் இது?
இல்ல அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அவர் முயற்சி பண்றாரு. அவர் வந்து பாஜக கூட்டணியில இருக்கிறாரு. கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதனால இதை அவரை எடுத்து முன்னெடுத்துட்டு போறாரு.
எப்படி அது கிடைக்காது,
கிடைக்காது கிடைக்காது, முன்னெடுத்து கிட்டாதாயின் வெட்டன மர அந்த மாதிரி அவர் தெளிவா போறாரு. ஒரு மிலிட்டன் கம்யூனிட்டி, தென்னிந்தியாவிலே மிலிட்டன் கம்யூனிட்டிங்க. நம்ம தமிழங்கிறதுக்காக நம்ம சொல்லக்கூடாது. தென்னிந்தியாவிலே காபூஸ் மாதிரி மிலிட்டன் கம்யூனிட்டி கிடையாது. இது வங்காவட்டி ரங்கராவுன்னு ஒரு எம்எல்ஏ, காபு கம்யூனிட்டியை சேர்ந்தவரை தேவனி நேருவோட அமைச்சர் அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி கொலை பண்ணிட்டாரு. ஓப்பன் டே லைட்ல கொலை பண்ணிட்டாரு. ஆந்திராவில் இது வந்து கலவரம் வந்து தென்னிந்தியாவில இந்த மாதிரி ஒரு கலவரம் வந்ததே கிடையாது. முதுகுளத்தூர் கலவரம் எல்லாம், மண்டைக்காடு கலவரம் எல்லாம், விழுப்புரம் கலவரம் எல்லாம் நத்திங் அது கூட கம்பேர் பண்ணும்போது மிகப்பெரிய கலவரம். அந்த கலவரத்துக்கு பிறகு டிஜிபியை ராஜினாமா பண்ண சொல்லி, அமைச்சரை ராஜினாமா பண்ண சொல்லி, முதல்வர் என் டி ராமராவே சரண்டர் ஆகி தான் அவங்க நிறுத்தினாங்க. ஸோ அந்த அளவுக்கு நியூமெரிக்கல் ஸ்ட்ரென்த் உள்ள ஒரு பெரிய மிலிட்டன் கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டி மிலிட்டன் கம்யூனிட்டிங்கிறனால எண்ணிக்கை அதிகம்னால பிற இந்து ஜாதிகள் எதிர்ப்பு இருக்கு. ரெட்டி நாயுடுவை கூட ஏத்துக்குவான், காபுவை ஏத்துக்க மாட்டான். சோ அப்போ அவர் நம்மளை காபு மற்றவங்க ஏத்துக்கணும்னா பாஜகவில் இருக்கும், கிறிஸ்டின் முஸ்லீம் ஏத்துக்க மாட்டான். அப்போ மற்ற இந்துக்கள் நம்மளை ஏத்துக்கணும். ஒரு கவுடு, ஒரு கொல்லா, ஒரு விஸ்வகர்மா, இவங்கெல்லாம் நம்மளை ஏத்துக்கணும்னா இந்துத்துவால போயிரும்னு சனாதானத்தை கையில எடுத்துட்டாரு. இங்க Udhayanidhi Stalin வந்து பெரியார், அண்ணா, திராவிட இயக்கம் இவங்க வந்து பாஜக எதிர்ப்புன்னு கிறிஸ்டின் முஸ்லிம்ஸை மையமா வச்சு, கிறிஸ்டின் முஸ்லீம் அட்டவணை பிரிவு சகோதரர்கள் இவங்களை மையமா வச்சு இந்த அரசியலை இவங்க பண்ணும்போது பிரகாஷ் ராஜ் சொல்றது இவருக்கு Udhayanidhi ஸ்டாலினோட கொள்கை நிலைப்பாட்டுக்கு அது பொருந்ததான் செய்யும். மாமன்னன் படம் எடுத்ததுனாலும் சரி, அவரோட அரசியல் நிலைப்பாடுனால அது பொருந்ததான் தெரியும். ஒரு சில லெட்டர் பேடுகள் பத்திரிகைகள்ல பொய் செய்திகளை பெரியார் சரவணன், விக்னேஸ்வரன் இவங்களை வச்சுட்டு லெட்டர் பேடுகளை காணல. இதுல லெட்டர் பேடுகளுக்கு தடுமாற்றம், வியூஸும் இல்ல, எதுவுமே இல்லாம ரியல் பொலிட்டிக்ஸ்ன்னு வரும்போது வெறும் லெட்டர் பேடுகள் தான், பல நிரூபிக்காதவங்க தானே அவங்க பரிதாபம் இருக்காங்க. சீமான் பாருங்க, அவரு அவருக்கு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. மாட்டு இறைச்சி நல்லதுதாங்கிறாரு அவரு. அதனால என்ன எவன் செத்து போனான்னு கேக்குறாரு.
சீமான் வந்து அந்த ஸ்டாண்ட்ல நிக்கிறாரு இல்லையா? அவர் மட்டும் தனி ஸ்டாண்ட்ல நிக்கிறாரு.
தனி ஸ்டாண்ட்ல நிக்கிறார். உதயநிதியோட 10 மடங்கு இந்த சமத்துவத்தை பேசுவாரு. உதயநிதி பேசுற சமத்துவத்தை விட அந்த ஓட்டு பாதிக்கும் இந்த ஓட்டுன்னு பாதிக்காம 10 மடங்கு பேசுவாரு. Prakash Raj note it and say it. நீங்க நேர்மையானவர் நான்மையானவர்னா சீமான் இந்த சமத்துவத்தை உதயநிதியோட 10 மடங்கு பேசுவாங்கிறத பிரகாஷ் ராஜ் சொல்லிட்டு, இது பிரகாஷ் ராஜோட ஆனஸ்டிக்கு ரவீந்திரன் துரைசாமி கூட டெஸ்ட். சும்மா மோடி எதிர்த்து பப்ளிசிட்டி தேடிட்டு இருக்கே இல்லையா, அதுக்கு ஒரு திமுக கவர்மெண்ட் வேணும், ஒரு துணை முதல்வர் வேணும். சீமான் எந்த பதவியும் இல்லாதவர், அவர் இதோட 10 மடங்கு இதை பேசுறாரு, அதை பேசுறாருன்னு சொல்லுங்க பிரகாஷ் ராஜ். அல்லது நீங்க வந்து ஒரு அப்படி நெளிவு சுழிவை பார்த்து நீக்கு போக்கா செயல்படக்கூடியவர்னு அர்த்தம்.
அதாவது பவன் கல்யாண அவர் எதிர்க்கும் பொழுது உதயநிதிக்கு ஆதரவு தர வேண்டிய அவசியம் கிடையாது. அதை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற நாம் தமிழர் இருக்கக்கூடிய சீமானுக்கு
பேசலாமே, அப்போ தெரிஞ்சு போவோமே. அது அவருக்கு அவர் எந்த அளவுக்கு அதுல பிரகாஷ் ராஜ் எந்த அளவுக்கு அதுல உறுதியா இருக்கிறாருங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிடுங்க.
இவர் சனாதனம் மட்டும்தான் பேசுறாரு, எல்லாத்தையும் பேசுறவர் இல்லையா சீமான்றவர்?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதை சொல். அப்ப உங்களுக்கு ஒரு அரசாங்கத்தை சேர்ந்தவங்களை எதுக்கு இன்னொரு அரசாங்கத்துக்கு துணை தேவை.
ஒரு அரசாங்கத்தை ஒரு ஐடியாலஜி இருக்கும்போது இன்னொரு அரசாங்கத்துக்கு துணை தேவை, அது இல்லைன்னா உங்களுக்கு இல்லை. உண்மையிலே நீங்க அதுல நேர்மையா இருந்துப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா இவரு சீமானோட நிலைப்பாடு அதை பற்றிலாம் நீங்க பேசியிருக்கணும். அதை ஏன் பேச தயங்குறீங்க?
ம் ம். ஏன்னா ஊழலுக்கு எதிராக பேசுறதுன்னா எல்லாமே அவருக்கு பேசுறதுக்கான ரைட்ஸ் இருக்கு. இவங்க ஊழலும் பேச முடியாது இல்ல, இவங்க ரொம்ப தூரமா செந்தில் பாலாஜியை கூட வச்சு ஊழலும் பேச முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா அவங்கள பொறுத்தளவுல அந்த சனாதன எதிர்ப்புங்கிறத ஒரு மோடி எதிர்ப்பா மட்டும்தான் பிரகாஷ்ராஜ் பயன்படுத்துறாரு.
ம் ம். அதுக்கு வந்து ஒரு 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 பலம் தேடுறாரோ இவங்களை போட்டு திராவிட கட்சிகளை.
அவர் ஒரு ரூலிங் கவர்மெண்ட்னால அதுக்கு அந்த பலத்தை தேடிக்கிறார்.
இந்த துணை முதல்வர்ன்ற பதவிக்கு அவ்வளவு பெரிய அரசியல் சட்டப்படி ஒரு பெரிய அதிகாரம் இருக்கா சார்?
துணை முதல்வர்னு சொன்னா அதிகாரம் இல்லைன்னாலும் கூட அன்னைக்கு சரண் சிங் துணை முதல்வர், ஜெகஜீவன் ராம் துணை முதல்வர்னு சொல்லும் போது ரெண்டு பேருக்குமே வெயிட்டேஜ் இருந்தது. ஜெயபாம் ஜெகஜீவன் ராம் வெளியே வந்ததுனாலதான் 27 சீட்டு ஜெயித்து தோக்கடிக்க முடிஞ்சது. ஆனா சரண் சிங் என்ன நினைச்சாரு? எமர்ஜென்சியை எதிர்த்த நானும் துணை முதல்வர், துணை பிரதமர், எமர்ஜென்சி ஆதரிச்ச ஜெகஜீவன் ராம் துணை பிரதமருங்கிறதுல அது முடிஞ்சு போச்சு.
ம்
அந்த கவர்மெண்டே அது ஒரு வழிக்கு வந்துட்டு. அதற்கு பிறகு பன்னீர்செல்வம் துணை முதல்வருங்கிறது இரட்டை தலைமைங்கும் போது மற்ற மந்திரியோட இவர் அந்தஸ்துங்கிறத காட்டிச்சு.
ம் ம்
பவன் கல்யாண் துணை முதல்வருங்கிறது அவர் ரெட்டி கூட சேர்ந்தாலும் ஜெயித்துருவார்.
ம் ம்
ரெட்டி 40ல இருக்கிறாரு.
ம் ம்
ரெட்டி சாதாரணமா இல்ல, ரெட்டி பவர்ஃபுல்லா இருக்காரு, தோத்தாலும் நம்பர் 1 இருக்காரு. இவரு காபு 7 அந்த ரெட்டி கூட சேர்ந்தனா அது 47,000, அது அவங்களும் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு வந்துடும்.
ம் ம்.
சோ இவரை விட்டுறக்கூடாது, பிடிச்சி இருத்துனுங்க துணை முதல்வருங்கிறத வைக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டுல சக்சஸரை முடிவு பண்றாங்க. ஆல்மோஸ்ட்
இது வந்து அரசியல் காரணங்களுக்காக ஏற்றம் தரதுக்கு மட்டும்தான் இல்லையா இந்த பதவிங்கிறது?
கண்டிப்பாக ஸ்டாலினுக்கு வாரிசு Udhayanidhi Stalin தான்ங்கிறத அவங்க இண்டிகேட் பண்றாங்க.
ம்
Between the cups and the lips there is some lip, between the cups and the lips there is some slips, அது வேற விஷயம்.
ம்.
ஆனா 90% இல்ல 90% udhayanithithi தான் ஸ்டாலினுக்கு சக்சஸர். பட் ஸ்டாலின் கம்ஃபர்டபுளா இருக்காரு, ஸ்ட்ராங்கா இருக்காரு, இன்னும் பலகாலம் இருந்து அரசியல் பண்ணுவாரு, பண்ணணும், நம்ம மனசார அதை எதிர்பார்க்கிறோம். He's calling the shots. ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவர் தான் Udhayanidhi Stalin.
இந்த துணை முதல்வர் பதவியை வைத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் நடத்திய அந்த மது ஒழிப்பு மாநாடு ஆரவ் அர்ஜுனா சொல்றாரு, துணை முதல்வராக இருக்க முழு தகுதி திருமாவளவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
தாராளமா சொல்லலாம். துணை முதல்வர்ல முதல்வர் அதுக்குள்ள தகுதியே இருக்குன்னு சொல்லலாம்.
ம்
பட் விஜயகாந்துக்கு துணை முதல்வர் அப்பயே 0.7% ஓட்டு தானே எடுத்தீங்க.
ம்
ஸ்டாலின் எம்எல்ஏ ஆகும்னு சொல்லி ஒரு 4 எம்எல்ஏ ஜெயித்திருக்கீங்க. ஸ்டாலின் எம்பி ஆகணும்னு சொல்லி 2 எம்பி ஜெயித்திருக்கீங்க, அங்கீகாரம் வாங்கியிருக்கீங்க. துணை முதல்வராக முயற்சி பண்ணீங்களா? இவரு கேப்டன் விஜயகாந்த் தலைமையில ஒண்ணுமே வரலையே, 0.7% இல்ல கிடைச்சது.
ம் ம்
அப்போ 3 தடவை வெற்றி பெற்ற இதுல சகோதரர் thol.thirumavalavan தப்பு பண்ண நினைக்கிறார். 5 தடவை வெற்றி பெற்ற இதுல டாக்டர் ராமதாஸ் தப்பு பண்ணாரு. நம் போன்றவர்கள் அதுல கலைஞரை பயன்படுத்தி, கேப்டன் விஜயகாந்தை பயன்படுத்தி ராமதாஸை ஜெயலலிதா மடியில கட்டி 0 சீட்டு ஆக்கிட்டோம். நாம சொல்லி தான் அடிச்சோம். அது களத்துக்குள்ளேயும் ராமதாஸுக்கு எதிராக பிற ஜாதிகளை திருப்பி ராமதாஸை தோக்கடிச்சு. அது டாக்டர் ஐயாவுக்கே தெரியும். மனிதநீதிக்கு மனிதநீதி 98ல அவருக்கு அலையன்ஸை உருவாக்கி கொடுத்து அவர் ஆளாக்கி விடுறதுக்கு நம்ம நாலேஜ் அவருக்கு காரணமா இருக்கும்போது வீழ்த்துறதுக்கு இதுவும் காரணமா இருந்தது. இதை சொன்னா சி.வி. சண்முகத்துக்கு
அது நான் உங்களை கேட்கணும். சி.வி.
டென்ஷன் ஆகுது.
சண்முகம் உங்க மேல ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு.
அது முடிச்சிடுறேன், இதை முடிச்சிடுறேன். அப்போ அந்த தப்பை அவர் பண்ணாரு. 2 தடவை வெற்றி பெற்றதும் அண்ணன் வைகோ ஒரு தப்பு பண்ணார். 2001ல தனிச்சு போனாரு, 5.5% எடுத்தவர் 4.5% போயிட்டாரு. இப்போ 3 தடவை வெற்றி பெற்ற திருமாவளவன் விஜயகாந்த் 2011ல பண்ண தப்பு அதுல அவர் வீழ்ந்தாரு. அதே மாதிரி தப்பு பண்ண துடிக்கிறாரு. அதுக்கு ஆதவ அர்ச்சனாக்கள் தூபம் போடுறாங்க. தப்பு பண்ணாங்கன்னா மீண்டும் எழும்ப முடியாத அளவுக்கு விடுதலை சிறுத்தைகளோட நிலைமை ஆயிரும். சைனைட் சாப்பிடுற மாதிரி இல்லை, அதையும் தாண்டி எழுப்பவே முடியாத அளவுக்கு நிலைமை ஆகி போகும். இப்ப புரிஞ்சுக்கிட்டாரு, திமுக காங்கிரஸ் கூட்டணி தவிர வேற வந்து அவருக்கு admk ஆப்ஷனுங்கிறது
இல்ல, திமுக அதிமுகவுக்கு ஏன் ஒரு ஆப்ஷன்? ஏன்னா bjp இல்லைன்ற காரணத்தினால அதிமுக போறதுக்கான வாய்ப்பு.
அது இந்த ஏசி ரூம்ல இருந்து பேசிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க அதை ஆப்ஷன் பாங்க.
ம்
நம்ம களத்துக்குள்ள இருந்து வரோம், அது ஆப்ஷன் இல்ல.
ம்
அதிமுக ஓட்டுங்கிறது விழுப்புரத்திலையும் சிதம்பரத்திலையும் ஐயா சி.வி. சண்முகம் கேட்டுக்கிடுங்க ஐயா, ஐயா சி.வி. சண்முகம் கேட்டுக்கிடுங்க ஐயா, ஐயா சி.வி. சண்முகம் புரிஞ்சுக்கிடுங்க ஐயா. விழுப்புரத்திலையும் சிதம்பரத்திலையும் பாமக அணியால திருமாவளவனுக்கு பானையை தோக்கடிக்க முடியாது, ரவிக்குமாருக்கு பானையை தோக்கடிக்க முடியாதுன்னு வன்னியர் சமூக மக்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக அதிமுக ரெட்டலைக்கு சிதம்பரத்திலையும் அதிமுக ரெட்டலைக்கு விழுப்புரத்திலையும் வாக்களிச்சாங்க.
ம் ம்
ஒரு 10-15% வாக்கு விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு வாக்கா வன்னியர் வாக்குகள் வந்து அங்க டாக்டர் ராமதாஸ் பலகீனப்பட்டு, ராமதாஸ் பலகீனம் பண்ணாலும் சி.வி.
ம் ம்
சண்முகத்துக்கு உடனே ரத்தம் கொதிக்கும். கொதிக்காதீங்க, காமாருங்க ஐயா சிவிஎஸ் அவர்களே. பலகீனப்பட்டு இந்த வாக்குல அவங்க 35% வாக்கு எடுத்தாங்க. அப்ப என்ன அர்த்தம்? திருமாவளவன் அங்க சேர்ந்தாருன்னா இந்த 15% வன்னியர் வாக்கும் திருமாவளவனுக்கு உழாது.
ம் ம்
அப்ப எங்க ஜெயிப்பாரு? 2011ல பாமக கூட கூட்டணி வச்ச மாதிரி எலி தவளை நட்பாகி பொருந்தா கூட்டணியா போயிரும். இது களத்துல இருந்து நான் வந்து சொல்றேன்.
ம் ம்.
இது வந்து ரவிக்குமாருக்கு தெரியும், மக்களவை உறுப்பினர் ரவிக்குமாருக்கு தெரியும், ஆளூர் ஷானவாசுக்கு தெரியும், சிந்தனை செல்வனுக்கு தெரியும், ஆதவ அர்ஜுனாவுக்கு தெரியல.
ஆர் அர்ஜுனாக்கு தெரியல.
ஆதவ அர்ஜுனாவுக்கு தெரியல. அவர் ஏன்னா இந்த கட்சியில இருந்து வந்தவர் இல்ல, களம் தெரிஞ்சவர் இல்ல, சும்மா ஏசி ரூம் அனலிஸ்ட், கொஞ்சம் பணத்தை வச்சுக்கிட்டு அங்கங்க ஊடகத்தை இன்ஃபுளுன்ஸ் பண்ணி சில வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. பாக்கட்டு திருமாவளவன் அதுல போனாருன்னா திருமாவளவனுக்கு அது அரசியல் தற்கொலையா முடியும்.
இந்த மது ஒழிப்பு மாநாட்டு மூலம் திமுக அணிக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரா இப்போ திருமாவளவன்?
திமுக அணிக்குள்ள இருந்துதான் ஆகணும்.
ம்.
அவர் அரசியல்ல பழைக்கணும்.
இல்ல அவருடைய அரசியல் நிலைப்பாடை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கி இருக்காரா இந்த மது ஒழிப்பு மாநாட்டு மூலமா?
கண்டிப்பா அப்படித்தானே ஆக்கியிருக்காரு. திமுக விட்டா எனக்கு வேற ஆப்ஷன் இல்லைன்னு அவர் பரிதவிக்க தானே செய்யறாரு.
ம் ம்
அது தெளிவா தானே அந்த இடத்துக்குள்ள இருக்காரு. பட் திமுகவுக்கும் அவர் வந்து பெரிய பிளஸ், குறைஞ்ச சீட்டு நிறைஞ்ச லாபம்.
ம் ம்.
கலைஞர் மாதிரி ராமதாஸை சேர்த்து நஷ்டப்படாம ஸ்டாலின் வந்து கலைஞரோட புத்திசாலியா இவரை சேர்த்து லாபம் அடைகிறார். நம்ம எது உண்மையோ
பாமகவை சேர்க்காதது நல்லதுன்றீங்க திமுக.
பாமகவை சேர்க்காதோட விடுதலை சிறுத்தைகளை சேர்த்தது ஸ்டாலினுக்கு நல்லது.
ம் ம்
பாமகவை சேர்த்தாலும் ஜெயிக்கும். திமுக காங்கிரஸ் பாமக ஆனாலும் ஜெயிக்கும். 2019 அது ஜெயித்திருக்கும், 24லயும் அது ஜெயித்திருக்கும். ஆனா பாமகவுக்கு 5 சீட்டு குறையாம கொடுக்கணும்.
ம்
இவங்களுக்கு 2 சீட்டு கொடுத்தா போதும். அப்ப 2 சீட்டு கொடுத்தும் வடக்கு 20 ஜெயித்துட்டாங்க, 19லயும் ஜெயித்துட்டாங்க, 24லயும் ஜெயித்துட்டாங்க.
ம்
அப்ப பாமக சேர்த்தா 3 சீட்டு நஷ்டம் இல்ல, 3 எம்பி சீட்டு நஷ்டம் இல்ல.
ம் ம் ம்
அப்ப கலைஞரோட பெரிய புத்திசாலி m.k.stalin நான் சொல்ல முடியாது இல்லையா?
ம் ம்
கலைஞரோட m.k.stalin பெரிய புத்திசாலி. ஐயா துரைமுருகன் சொல்லுங்க ஐயா, ஐயா துரைமுருகன் சொல்லுங்க ஐயா, ஐயா துரைமுருகன் சொல்லுங்க ஐயா, உண்மையா நான் சொல்றது? காரணம் பாமகவுக்கு பதிலா விடுதலை சிறுத்தைகளை பயன்படுத்துறது தான்.
ம் ம்.
பெரிய ஜாதி எலெக்ஷன் வட தமிழகத்தில் நடக்குது, அதை நாம அடிச்சு உடைக்கிறோம்.
ஆனா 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 அதை வந்து இந்த துரைமுருகன் போன்றவர்களுக்கு எல்லாருமே பாமகவை சேர்க்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்கு.
கண்டிப்பா பிளட் is thicker than water. திராவிடம் பெரியாருன்னு சொன்னாலும் கூட திருமாவளவன் இதுல ஜெயித்து நிற்கிறாரே, 3 தடவை இவர் வெற்றி வீரரா நிற்கிறாரே, அது எப்படி நிக்கலாம், அந்த வாய்ப்பு டாக்டர் ஐயாவுக்கு கிடைக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்
ஸ்டாலினுக்கு ரெண்டும் ஒண்ணுதான், ஸ்டாலினுக்கு ராமதாசும் ஒண்ணுதான், திருமாவளவன் ஒண்ணுதான். ஆனா என்ன பாப்பாருன்னா அங்க 5 கொடுக்கணும், இங்க 2 கொடுத்தா போதும்.
ம்.
இது குறைஞ்ச சீட்டு நிறைஞ்ச லாபம். இதுதான் சூட்சுமம். அதை அர்ஜுனா புரிஞ்சுக்கணும், துரைமுருகன் புரிஞ்சுக்கணும், சி.வி. சண்முகத்துக்கு புரியும்.